Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com. Chennai தேனாம்பேட்டையைச் சேர்ந்தவர் Rowdy மணிகண்டன். 90களில் சைதாப்பேட்டை பிளாட்ஃபார்ம்களில் சீடி விற்று வந்தார். Rowdy திண்டுக்கல் பாண்டியின் நட்பு கிடைத்து இவரும் ரவுடியானார். திண்டுக்கல் பாண்டி 2009இல் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். பாண்டிக்கு அடுத்து சிடி மணி பவர்ஃபுல்லானார். இதற்காக அடுத்தடுத்து கூட்டாளிகளை கொலை செய்தார். பெரிய தாதாவாக மாறிய சிடி மணி தொழிலதிபர்களை கடத்தி பணம் பறித்தல், நில அபகரிப்பு, போலி ஆவணம் வாயிலாக சதுப்பு நிலத்தை விற்பது என அட்டூழியம் செய்து வந்தார். இவர் மீது கொலைகள் உட்பட 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. இவரும் சென்னை பாரிஸ் கார்னரைச் சேர்ந்த Rowdy காக்கத்தோப்பு பாலாஜியும் நண்பர்கள். இவர் வெளி மாவட்டங்களில் அசைன்மெண்ட்டுகளை முடித்து தருவதில் கில்லாடி. 2020 மார்ச் 3இல் சிடி மணி, காக்கத்தோப்பு பாலாஜி இருவரும் காரில் சென்னை அண்ணா சாலை நோக்கி வந்தனர். அப்போது மர்ம நபர்கள் கார் மீது நாட்டு வெடிகுண்டுகளை வீசினர். அதிர்ஷ்டவசமாக சிடி மணி, காக்கத்தோப்பு பாலாஜி உயிர் தப்பினர். குண்டுவீச்சு பின்னணியில் வடசென்னை Rowdy சம்பவம் செந்தில், மயிலாப்பூரைச் சேர்ந்த சிவக்குமார் இருப்பது தெரியவந்தது. இப்போது சிவக்குமார் உயிருடன் இல்லை, தீர்த்து கட்டப்பட்டார். சம்பவம் செந்தில் தலைமறைவாக உள்ளார். முன்விரோதம் காரணமாக சிடி மணி, காக்காத்தோப்பு பாலாஜி, சம்பவம் செந்தில், சிவக்குமார் ஆகியோரின் கூட்டாளிகள் ஒருவரை ஒருவர் பழிதீர்த்துக் கொள்ள இறங்கியுள்ளனர். துப்பாக்கி, நாட்டு வெடிகுண்டுகளுடன் சென்னையில் சுற்றுவது போலீசுக்கு தெரியவந்துள்ளது. கூலிப்படையாக செயல்படும் ரவுடிகள் கார் மற்றும் டூவீலரில் மாறி மாறி தப்பி வருகின்றனர். சென்னை முழுதும் போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். அசம்பாவித சம்பவம் நடப்பதற்குள் பிடித்து விடுவோம் என போலீசார் கூறினர்.